காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நிகழ்வில் பக்தியின் போக்கில் குரு பக்தி, அதை பற்றி பெரியவர் மூலமாக நாம் அநேக விஷயங்களை சிந்திக்க இருக்கிறோம். தெய்வத்தின் குரல் என்கின்ற நூலில் இருந்து அவருடைய பாஷையிலேயே நான் கடந்த சில தினங்களாக பேசி வருகிறேன். அவர் என்ன எழுதியிருக்காரோ அதை அப்படியே எடுத்து கொடுக்குறேன். இந்த கருத்துக்களை நான் என் மொழியில் கூட சொல்லி இருக்கிறேன். இது அவர் மொழி. ஒரு கருத்தை வந்து பல தடவை கேட்கும் பொழுது அதில் ஒரு லைப்பு ஏற்படும். அதில் அவர் மொழி, அவர் இப்போ இருந்து பேசினால் எப்படி இருக்குமோ அப்படி, குரல் தான் வேறே தவிர மொழி அப்படியே அவரோடது. அதில் குரு பக்தியை பற்றி அவர் என்ன நமக்கு புரிகிற மாதிரி சொல்றார் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அப்பா வைத்து விட்டு போகிற வீடு கொஞ்சம் நாளானால் இடிந்து போய்விடும். அதாவது நமக்கு அப்பா இருந்து அவர் நமக்கு சொத்து வைத்து விட்டு போறாருன்னு வச்சுப்போம். ஒரு வீட்டை வைத்து விட்டு போகிறார். அந்த வீடு எத்தனை நாளைக்கு இருக்கும்? ரொம்ப அதிகபட்சம் நூறு வருஷம் இருக்குமா? ஒரு நாள் நிச்சயமா அது இடிஞ்சு போகும். அது நமக்கெல்லாமும் தெரியுமே. அதனால அது இடிஞ்சு போகக்கூடாது அப்படின்னா அவ்வப்போது அதை ரிப்பேர்ஸ் பண்ணணும், வெள்ளை அடிக்கணும், பெயிண்ட் அடிக்கணும். அப்பா வைத்து விட்டு போகிற நிலத்திலேயும் கூட வருஷா வருஷம் முதல் போட்டு விதை போட்டு உழைத்தால்தான் அது நமக்கு மகசூல் தரும். எத்தனை எரு போட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக பூச்சாரம் போய்விடுகிற நிலங்களும் உண்டு. மழை பெய்யாமல் போவது, தண்ணீர் ஆற்றில் வராமல் போவது, பூச்சி போட்டு ஒரேடியாக மழை பெய்து அடித்து கொண்டு போவது, அழுகி போவது, இப்படி அந்த நிலத்துக்கு பின்னால பல கஷ்டங்களும் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலே சீலிங், உச்சவரம்பு சட்டம். ரூபாயாக இவ்வளவுதான் வச்சுக்கலாம், நீ நிலத்தை இவ்வளவுதான் வச்சுக்கலாம், பணத்தையும் இவ்வளவுதான் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணம் கூட நாளைக்கு டிவேல்யூவேஷன், நாணய மதிப்பு குறைந்து போவது. அப்புறம் நிறைய வரி கட்டணும், புதுசா என்ன டாக்ஸ் வருமோ அப்படின்னு காயப்படணும், எங்கே திருட்டு போய்விடுமோ அப்படின்னு அதை ரொம்ப ஜாக்கிரதையா லாக்கர்ல வச்சு பாதுகாக்கணும். இப்படியெல்லாம் எந்த விதமான சொத்தானாலும் அது சாஸ்வதமே இல்லாமல் க்ஷீணித்து அழிந்து போவதற்கு இடம் இருக்கிறது. இது ஒரு பக்கம் என்றால், இன்னொரு பக்கம் சொத்தை பெறுகிறவர்களின் மனசு கெட்டு போவது, சொத்தை எப்படியாவது காப்பாற்றிக் கொள்ளணும் என்பதற்காக பலவித தப்புகள் செய்வது, சட்டத்தை மீறி செயல்படுவது, பிரத்தியாருக்கு நஷ்டம் கஷ்டம் உண்டாக்கியும் தங்களுக்கு லாபமாக பண்ணிக்கொள்ள பார்ப்பது, லஞ்சம் கொடுப்பது, பொய்க்கணக்கு கட்டி பொய்க்கணக்கு காட்டி ஏமாற்றுவது, சீலிங்குக்காக பினாமி என்று பிரத்தியார் உடைமை மாதிரி பொய்யாக பிரித்து காட்டுவது, இன்னும் பல தினுசான திகிடு தத்தங்கள் செய்வது, இப்படியெல்லாம் தப்பு வழியிலே போய் சொத்து இவ்வளவு என்றால் அதை முன்னிட்டு மூட்டை கட்டுகிற பாவம் இருக்கிறதே, அது சொத்து இவ்வளவுன்னா பாவம் இவ்வளோ. இதெல்லாம் எதனால? அப்பா வச்சுட்டு போறதுனால, அப்பா கொடுத்துட்டு போறதுனால, சொத்து அப்படின்னு ஒன்று இருக்கிறதுனால. அது நிலமா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, பொன் நகையாக இருந்தாலும் சரி, எதையும் நாம் எடுத்துக்கொண்டு போக முடியாது. வாழும் காலத்தில் அதை பராமரிப்பதற்கு படாத பாடு பட வேண்டியிருக்கிறது. இதை தான் பெரியவர் வந்து இவ்வளோ சொல்றாரு. ஏன்னா குரு பக்தின்னு ஆரம்பிச்சுட்டு சம்பந்தமே இல்லாம அப்பா சொத்து, அப்புறம் பணம் காசு, அதை பாதுகாக்கிறது அப்படின்னு எதுக்கு வியாக்கியானம் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். பெரியவர் காரணம் இல்லாமல் எதுவுமே சொல்றதில்லை. பூர்வ புண்ணியத்திலோ ஏதோ அதிர்ஷ்டத்திலேயோ அப்பா சொத்து நன்றாகவே வளர்கிறது, தப்பு பண்ணாலே விருத்தியாகிறது அப்படின்றதெல்லாம் கிடையாது. இருந்தும் அப்படியும் கூட காதருந்த ஊசியும் வாராது கான் கடைவழிக்கே என்று அத்தனையும் விட்டு விட்டு போக வேண்டியதாகவே ஆகிறது. அப்படி போனவர் தான் பட்டினத்தார். சார் இதெல்லாம் சரி, நல்ல விதமா சொத்துக்களும் இருக்கு, அதை வச்சு பராமரிக்கிறவர்களும் இருக்கத்தானே சார் செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த பதில். ஒரு நாள் நீ இறந்து விட்ட நிலையில் நீ அதுல எதை எடுத்துக்கொண்டு போக முடியும்? எதையுமே எடுத்துக்கொண்டு போக முடியாது. அதைத்தான் அவர் சொல்றார். அரண்மனை மாதிரி வீடாகட்டும், ஆயிரம் வேலி முப்போகம் முப்போகம் விளைகிற நிலமாகட்டும், கோடி பத்து கோடி என்று ரூபாயாகட்டும், எதுவானாலும் அதிலிருந்து துளி கூட நமக்கு பிரயோஜனம் கிடைக்காதபடி அத்தனையும் விட்டு விட்டு ஒரு நாள் புறப்படும்படி ஆகிறது. ஆக அப்பா சொத்து சாஸ்வதம் இல்லை. அவரால் தான் இந்த பூமிக்கு நாம் வந்தோம். ஆனால் அவர் கொடுக்கிற சொத்து இருக்கு இல்லையா, அது சாஸ்வதம் இல்லை. நாமே தேடிக்கொள்ளுகிற சொத்துக்களுக்கும் இதே கதைதான். நாம் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு சேமிக்கிறோம், அதுக்கும் இந்த கதி தான். சாஸ்வதமான சொத்து, இழந்து போகாத, ரிப்பேர் பண்ண தேவையில்லாத சொத்து, டாக்ஸ் இல்லாத சொத்து, திருட்டு இல்லாத சொத்து, திருட்டு போயிடுமோ அப்படிங்கிற பயத்தை தராத சொத்து, தப்பு வழிகளில் போய் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டாத சொத்து அப்பா கொடுக்க முடியாதது, அம்மா கொடுக்க முடியாதது, நாமாகவும் தேடிக்கொள்ள முடியாது. குரு என்கிற ஒருத்தர் தான் சாஸ்வதமான அந்த சொத்தை தருகிறவர். எங்க வந்து முடிக்கிறார் பாருங்க. இது நாம் போன பிற்பாடு கூட நாம் அந்த நாம் கூட வராத சொத்தில்லை, நம்மையே திரும்பி வர பண்ணாத சொத்து. குரு கொடுக்கிற அந்த சொத்து இருக்கே, அனுகிரக சொத்து, அது என்ன பண்றதா ரொம்ப அழகா சொல்றாரு. இது நாம போன பிற்பாடு நம் கூட வராத சொத்து இல்லை, நம்மையே திருப்பி வர பண்ணாத சொத்து. அதாவது நம்ம திரும்ப பிறந்து திரும்ப ஜென்மா எடுத்து கஷ்டப்பட தேவையில்லை, இறைவனோடு நம்மை கொண்டு சேர்த்து விடுகிற சொத்து. எது சாஸ்வதமோ அந்த பரமாத்மாவிடம் நம்மை பிரிக்காமல் கொண்டு போய் சேர்த்து விடுகிற சொத்து.
ஞானம் என்ற சொத்தை குரு அனுகிரகிக்கிறார். சொத்து க்ஷீணித்து கொண்டே போவது, நாம் சிரமப்பட்டு அதை விருத்தி பண்ண பாடுபடுவது, இந்த பாட்டில் பாவ மூட்டையை இன்னும் பெரிதாகி காட்டிக்கொள்வது என்பதற்கெல்லாம் இடமே வைக்காமல் நாளுக்கு நாள் தானும் வளர்ந்து நம்மையும் வளர்ப்பது குரு தருகிற உபதேச சொத்து. மற்ற சொத்து எதுவானாலும் அதனால் கிடைக்கும் எல்லா சுகங்களும் தற்காலிகம்தான். நித்யானந்தம் என்றே சொல்லப்படுவதான சாஸ்வத சுகத்தை தருவது குரு அனுகிரகிக்கிற ஞானம் என்கிற சொத்து. இப்ப சொல்லிட்டு அவர் என்ன பண்றார், தெய்வ பக்தியும் குரு பக்தியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பக்தியை ரெண்டா பிரிக்கிறார். தெய்வ பக்தி, குரு பக்தி அப்படின்னு. இப்ப குரு பக்தி குரு பக்தி இருந்தால்தான் அந்த சொத்து நமக்கு கிடைக்கும், அதுதான் அழியா சொத்து அப்படின்னு பார்த்தோம். இப்போ தெய்வ பக்தி நம்ம ஏற்கனவே அதை பல பரிமாணங்கள்ல பார்த்தாலும் இப்போ குரு பக்தியோடு தொடர்பு படுத்தி தெய்வ பக்தியை ஒரு புது கோணத்தில் நமக்கு அவர் காட்டுகிறார். நாம் இப்போ அதை பார்க்க போறோம். இப்படிப்பட்ட பெரிய உபகாரத்தை பண்ணுகிற குருவிடம் எவ்வளவு பக்தி பண்ணினால்தான் போதும். நமக்கு இப்படி அழியா செல்வத்தை தர்றவர்கிட்ட நாம் எப்படி நடந்துக்கணும்? அதனால்தான் சாட்சாத் ஈஸ்வரனிடத்தில் எவ்வளவு பக்தி வைக்க வேண்டுமோ அதே அளவுக்கு குருவிடமும் வைக்கணும். அவர் என்ன சொல்றார், இப்படி அழியாததை தர்றார் இல்லையா, அழியாததை தந்து தெய்வத்திடமே கொண்டு சேர்க்கிறார் இல்லையா, அதனால இவர்கிட்ட நாம் எப்படி பக்தி பண்ணணும்னு சொன்னா அந்த தெய்வத்தை எவ்வளவு தூரம் நாம் நம்பி வணங்குகிறோமோ அந்த அளவுக்கு இவரையும் எவரையும் அவராகவே கருதி, தெய்வமாகவே கருதி, அந்த தெய்வம் கண்ணுக்கு தெரியல, இந்த தெய்வம் கண்ணுக்கு தெரிகிறது என்று கருதி வணங்கி போற்ற வேண்டும். எஸ்ய தேவோ பராபக்திர் யதா தேவோ ததா குரௌ. யதா தேவே ஈஸ்வரனிடத்தில் எப்படியோ ததா குரௌ அப்படியே குருவிடமும் பராபக்தி உயர்ந்த பக்தி வைக்க வேண்டும். ஸ்லோகம் எப்படி சொல்லிக் கொண்டு போகிறது என்றால், இம்மாதிரி ஈஸ்வரனிடம் பக்தி வைத்து அதே அளவுக்கு குருவிடமும் பக்தியாக இருக்கிற மகாத்மாவான சிஷ்யனுக்குத்தான் உபதேசிக்கப்படுகிற விஷயத்தின் உள்ளர்த்தம் முழுவதும் வெளிப்படும் என்கிறது. ஈஸ்வர பக்திக்கு சமானமான குரு பக்தி உள்ள சிஷ்யனை மகாத்மா என்று உயர்த்தி சொல்லி இருப்பதால் இந்த பக்தி பாவமே அவனுக்கு ஆத்ம ஞானத்தை கொடுத்து மகாத்மா என்னும்படியாக ஆக்கிவிடுகிறது. ஸ்லோகத்தில் எஸ்ய எவனுக்கு என்று ஆரம்பித்து எவனுக்கு ஈஸ்வரனிடம் உத்தம பக்தி இருக்கிறதோ அதோடு கூட அதே அளவுக்கு குருவிடமும் இருக்கிறதோ அந்த மகாத்மாவுக்கு தத்வார்த்தங்கள் எல்லாம் பிரகாசிக்கும், உலகத்து உண்மைகளெல்லாம் தெரிய வரும். இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் எல்லாத்த பத்தியும் அவனுக்கு வந்து தெளிவு ஏற்படும், புரிதல் உண்டாகும்.
தஸ் எய்தே கதிதாஹ்யத்தா பிரகாசன்னே மகாத்மனக அப்படிங்கிற அந்த அந்த ஒரு வரி ஸ்லோகம். இது சொல்லிட்டு அடுத்து அனுபவ ஞானம், குருபக்தி தெய்வபக்தி சொல்லிட்டு அடுத்து வர்றார். அனுபவ ஞானம் அப்படிங்கிறது எப்படி? வெறும் இருந்தால் போராது. பக்தி அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்? அது அனுபவமாக மாறணும். வெறும் எண்ண அலையாக இருக்கக்கூடாது. அதை அனுபவத்திற்கு நாம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். வீட்டில் அரிசி இருக்குது, பருப்பு இருக்குது, எல்லாம் இருக்குது. அல்லது ஒரு புகைப்படத்தில் பார்க்குறோம், புகைப்படத்தில் ஒரு பழம் இருக்குது, அந்த பழத்தை பார்க்குறோம், அது பழம்னு தெரியறது, அதை சாப்பிட முடியாது. நிஜமாக அது இருந்தால் தான் அதை சாப்பிட்டு பசியாற முடியும். நிஜத்தில் சாப்பிட்றதுங்கிறது அனுபவம், புகைப்படமாக பார்க்கறது அப்படிங்கிறது அறிவது. அந்த அனுபவ ஞானம் அது என்ன? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.